பரலோகத்தில் இருக்கிற என் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த நேரத்திலுமாக உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க நீர் தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நீர் ஒவ்வொரு பாடல்கள் துதிகளுக்கு மத்தியிலாக நீர் வாசம் பண்ணுகிறபடியினால் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஒவ்வொரு காலை பொழுதிலும் புதிதாக இருக்கிறது. உம்முடைய புது கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா பிதாவே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் எங்களை நீர் வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை வரங்கள் ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். என் அன்பு தகப்பனே, அப்பா, இந்த வேளையிலுமாக உம்மை யாரெல்லாம் உண்மையும் உத்தமத்தோடும் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறார்களோ, உம்மை ஆராதிக்கிறார்களோ ஆண்டவரே, முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் உம்மை துதிக்கிற உம்மை ஆராதிக்கிற உம்முடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துகிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், அவர்களை வழி நடத்தட்டும். ஆண்டவரே, மாம்சமான யாவர் மேலும் உம்முடைய ஆவியை நீர் ஊற்றுகிறீர், அதற்காய் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா பிதாவே, இந்த வேளையிலுமாக நீர் ஒவ்வொரு பாடல்கள் துதிகளுக்கு மத்தியிலும் வாசம் பண்ணுகிறவர். அதே போல ஆண்டவரே அப்பா பிதாவே, நேர் துதி கன மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். அப்பா, உம்முடைய நாமத்தை உயர்த்தி நாங்கள் உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க நீர் எங்களுக்கு தந்த இந்த மாபெரும் கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யாரெல்லாம் அப்பா உம்மை துதிக்கிறார்களோ உம்மை ஆராதிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரோடும் என் தேவன் இடைப்படுவீராக. உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதுமாண்டவரே, வேறு எதுவுமே எங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டாம் அப்பா. நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே, அந்த சூழ்நிலைகளை எல்லாம் உடைத்து ஆண்டவரே நீர் அப்பா உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நீர் எங்களுக்கு பலத்தை தாரும் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் இருக்கிற அந்த பொல்லாத அந்தகார கிரியைகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் எங்களை விட்டு விலகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லவராக இருக்கிறீங்க, நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீங்க ஆண்டவரே, பயங்கரமானவராகவும் இருக்கிறீங்க ராஜா. ஆனாலும் என் தேவன் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என் அன்பு தகப்பனே, நீர் எங்களை உம்முடைய மார்போடு அணைத்துக் கொள்வீராக ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய நேச குமாரர்களாக இருக்கிறோம் அப்பா பிதாவே. நாங்கள் உம்மை அன்போடு அழைக்கிறோம் ஆண்டவரே. உம்மை அப்பா பிதாவே என்று அழைக்கிற அந்த அப்பா புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. யாரெல்லாம் இன்றைக்கு ஆண்டவரே வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே போல இந்த ஜெபத்தை யாரெல்லாம் உண்மையும் உத்தமமும் பய பயத்தோடையும் ஆண்டவரே அந்த இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய ஆவியை ஊற்றி நீர் அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் அன்பு தகப்பனே, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து சர்வ வல்லமையுள்ள என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.